நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ sankara TV வழங்கவிருக்கிறது. மேலும் W W W dot Sankara world dot com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.
sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. மேஷ ராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமமாக அமைகிறது. சனிக்கிழமை தசமி திதியில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையும். ஆஞ்சநேயரனுடைய வழிபாடு இன்று உங்களுக்கு சிறந்தது. லாபத்தில் சனி பகவான் புதன் சூரியனுடன் இருப்பதனால் இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமமாக அமைந்தாலும் கூட மனதளவில் எந்த விதமான குறைகளும் இல்லை. இன்று முயற்சிகள் வெற்றி அடையும். ரிஷபராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு சந்திரன் இன்றும் விருச்சிக ராசியிலேயே அமர்ந்திருப்பதனால் குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கிறது. எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு புதிய வியாபார தொடக்கங்களோ அல்லது வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ வெற்றி வாய்ப்பினை தரும். இன்று லாபகரமான நாளாக அமைகிறது. சனிக்கிழமையான இன்று நீங்கள் சக்கரத்தாழ்வாரை வணங்கலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். சந்திர பகவானின் சஞ்சாரம் ஆறாம் இடத்தில் இருப்பது மிதுன ராசி நேயர்களுக்கு தன லாபத்தை கொடுக்கும். இன்று புதிய கடன் முயற்சிகளும் வெற்றியை தரும். வியாபார ரீதியாக வாங்கக்கூடிய கடன் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் வெற்றியையும் தரலாம். இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். அலைச்சல்கள் நிறைந்த நாளாக இருந்தாலும் மனதிற்கு திருப்தியை தரக்கூடிய நாளாக இருக்கும். கடகராசி நேயர்கள், ராசிநாதன் சந்திரன் நீச்சம் பெற்ற ஐந்தாம் இடத்தில் இருப்பது இன்று கடகராசி நேயர்களுக்கு மன சஞ்சலங்கள் இருக்கும். குறிப்பாக புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன மனக்கசப்புகள் வரலாம். சூரியன் புதன் சனி இவர்களின் சஞ்சாரம் எட்டாம் இடத்தில் இருப்பது இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் சின்ன சண்டைகளோ அல்லது பிரிவினைகளோ ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. மன அமைதி பெற இன்று நீங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் இன்று வந்து போகும்.
சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருந்தாலும் சப்தமத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதன் சனியின் சஞ்சாரம் உங்களுக்கு மனதில் சில குழப்பங்களை வந்து போகலாம். இது குடும்ப ரீதியான குழப்பங்களாக இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. சிம்மராசி நேயர்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சனியின் சஞ்சாரம் குடும்பத்தில் சலசலப்பை ஏற்படுத்தலாம். இன்று ஆஞ்சநேயரின் வழிபாடு சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு அற்புதமான நாளாக அமைத்து கொடுக்கும். தன லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியை தரும். இன்று குடும்பத்தில் சலசலப்பு ஏற்பட்டு பின்னர் மறையும். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராகு இன்று உங்களுக்கு செலவுகளை அதிகமாக கொடுக்கலாம். உறவினர்களின் வருகையால் உங்களுக்கு நிறைய செலவுகள் காத்திருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீர வழி கிடைக்கும். ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் சற்று மனதில் குழப்பங்களை கொடுக்கலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லை என்றாலும் கூட ராசியில் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பதும் ராசிநாதன் செவ்வாய் எட்டாம் இடத்தில் மறைவும் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அவ்வப்போது வந்து போகும். இன்று உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் தீரும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு இன்று பொருளாதாரத்தில் நல்ல உயர்வும் புதிய வியாபார முயற்சிகளிலும் வெற்றியை கொடுக்கலாம். மனதில் அமைதியும் நல்ல ஒரு ஆதரவான நாளாகவும் அமைகிறது. மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று மகர ராசி அன்பர்களுக்கு மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கும்பராசி நேயர்கள், உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. செலவுகளும் குறையும். கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று மனதிற்கு அமைதியும் ஆறுதலையும் கொடுக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் பெருமைகள் உண்டு. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் மீனராசி நேயர்களுக்கு நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். இன்று மீனராசி நேயர்களுக்கு திருமண யோகங்கள் வருவதற்கும் மற்றும் திருமணங்கள் வீட்டில் நிச்சயிப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு.
பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் லக்னம் அல்லது ராசியிலிருந்து பனிரெண்டாம் இடத்தில் கேது இருந்தால் என்ன பலன்?
இது ஜென்ரலி எல்லாரும் பன்னெண்டாம் இடத்துல கேது இருந்தால் மறுபிறவியே இல்லை அப்படின்னு ஒரு வாக்கியம் உண்டு. எந்த தூரத்திற்கு உண்மை அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியாது. பட் ஜென்ரலாக வந்து பன்னெண்டாம் இடத்துல லக்னத்துலேருந்து பன்னெண்டு இருந்தாலும் அதுதான் சொல்லுவாங்க, சந்திரன்லேருந்து பன்னெண்டுன்னு சொல்லுவாங்க. பட் பன்னெண்டுல கேது இருந்தால் பொதுவாக வந்து தூக்கம் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். அவளுக்கு வந்து ஒரு சஞ்சலம் இருந்துகிட்டே இருக்கும். பட் லைஃப்பில் வந்து நிறையா தெளிவு பெறுவாங்க. லக்னத்துலேருந்து பன்னெண்டுல கேது இருந்தாலும் சரி, அடிபட்டு திருந்துறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி. ஸோ என்ன லக்னம் அப்படிங்கிறதும் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு கன்னியா லக்னமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டுல வந்து சிம்மத்தில் வந்து கேது வராரு. சிம்ம லக்னமாக இருந்தீங்கன்னா பன்னெண்டுல வந்து உங்களுக்கு சந்திரன் வந்து சந்திரன் வீட்டில் கேது இருப்பார். ஸோ ரெண்டுமே ஒரு நல்ல ஸ்தானம் வந்து கிடையாது, சிம்மத்துலேயும் சரி சந்திரன் வீட்லேயும். அப்போது இந்த கன்னி லக்னம் சிம்ம லக்னக்காரர்களுக்கு மட்டும் அந்த பன்னிரெண்டாம் இடத்தில் கேது வரும்பொழுது ஆறாம் இடத்தில் வந்து உங்களுக்கு ராகு இருப்பார். பன்னெண்டுல கேது வரார் அப்படின்னா அதில் அந்த திருமண யோகங்கள்லாம் கொஞ்சம் குறைபாடாக இருக்கும். திருமணம் ஆகாது, ஒரு தாம்பத்திய வாழ்க்கை நல்லா இருக்காது, ஒரு குடும்பத்தோட சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இந்த ரெண்டு லக்னத்துக்கும் சொல்லலாம். ஸோ சந்திரன்லேருந்து இப்போ சிம்மராசி இல்லை வந்து நீங்கள் கன்னி ராசி, உங்களுக்கு பன்னெண்டுல கேது இருக்காருன்னா அது ரொம்ப நமக்கு பாதிப்புகளை பெரியதளவுக்கு கொடுக்காது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி எல்லாருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய இறைவனை பிரார்த்தனை செய்யலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் sri sankara tv வழங்கவிருக்கிறது. மேலும் W W W dot Sankara world dot com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.